ஹலோ YouTube நண்பர்களே, welcome back to Kalavathi tips. So நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். ஸோ நீங்கள் கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொள்பவரா? அப்போ உங்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் இந்த கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டீங்கன்னா நிச்சயமான பலன் 100% பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நம்ம எதனால் இந்த கந்த சஷ்டி விரத விழாவை கொண்டாடுகின்றோம்? நமக்கு இந்த கந்த சஷ்டி விரதத்தின் போது நம்ம கந்த சஷ்டி கவசம் படிக்கிறோம் இல்லைங்களா? அது நமக்கு உருவானதுக்கான காரணம் இந்த கந்த சஷ்டியை படிப்பதனால நமக்கு எவ்வளோ பெரும் பலன் கிடைக்கும் அப்படின்றத பற்றியும் நம்ம இன்னைக்கு வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கூடவே வரக்கூடிய ஹை பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே வரக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ நீங்களும் உடனுக்குடன் பார்க்கலாம். இப்போ நம்ம கந்த சஷ்டி விரதத்தை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். சூரபத்மன் என்ற அரக்கன் சிவனை நோக்கி கடும் தவம் புரிந்து 108 யுகம் உயிர் வாழவும் 1008 அண்டம் அரசாளவும் இந்திரஞாலம் எனும் தேரையும் வரமாக பெற்றான். மேலும் தனக்கு சாகா வரம் வேண்டும் என்ற வரத்தையும் சூரபத்மன் சிவபெருமானிடம் கேட்டான். பிறந்தவன் மடிந்தே தீர வேண்டும் என்றார் சிவபெருமான். எந்த வகையில் உனக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டார் சிவபெருமான். சூரபத்மனோ புத்திசாலித்தனமாக தனக்கு ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என கேட்டான். அதாவது இந்த பூமியில பிறந்தவங்க எல்லாருமே மடிந்துத்தான், அதாவது சாகத்தான் வேண்டும். நீ எந்த வழியில சாக விரும்புற என்ற வரத்தை கேள் அப்படின்னு சிவபெருமான் கேட்கிறாரு. அதுக்கு பாருங்க, சூரபத்மன் ரொம்ப புத்திசாலித்தனமாக ஒரு பெண் இல்லாம யாராலையும் பிறக்க முடியாது, அதனால ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத பிள்ளையால் தான் தனக்கு அழிவு வர வேண்டும் என்று சூரபத்மன் சிவபெருமானிடம் வரம் கேட்கிறாரு. அதுக்கு சிவபெருமானும் அப்படி ஆகட்டும் என்ற வரத்தையும் கொடுக்கிறாரு. வரத்தை பெற்ற சூரபத்மன் சும்மா இருப்பானா? தமக்கு இனிமே அழிவே இல்லை, எல்லாம் நம் ராஜ்யம்தான் என்ற ஆணவத்தில் சூரபத்மனும் அவனுடன் பிறந்தவர்களும் தனது குலகுருவான சுக்கராச்சாரியரிடம் சென்று ஆசி பெற்று தம்மை போல பலரை உருவாக்கி அண்ட சராசரங்கள் எல்லாவற்றையும் ஆண்டு இந்திரன் முதலான 30 முக்கோடி தேவர்களையும் சிறையில் அடைத்தான். இந்திரன் சூரபத்மனுக்கு பயந்து பூலோகம் வந்து ஒளிந்து கொண்டான். சூரபத்மனின் கொடுமையை தாங்க முடியாத தேவர்கள் கைலாயம் சென்று ஈசனிடம் முறையிட்டனர். சூரபத்மனிடமிருந்து தங்களை காக்கும்படி முறையிட்டனர். சிவபெருமானும் அவர்களை காக்கும் நோக்குடன் அவன் பெற்ற வரத்தின் காரணமாக, அதாவது ஒரு பெண்ணின் வயிற்றில் பிறக்காத குழந்தையால் தான் தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரத்தை பெற்றுனான். அதன் காரணமாக சிவபெருமான் தனக்கும் பார்வதி தேவிக்கும் தொடர்பின்றி அவரது 6 திருமுகங்களான சத்யோஜாதம், தற்புருஷம், வாமதேவம், ஈசானம், அசோரம், திருவதனம் ஆகிய அவருடைய நெற்றிக்கண்ணிலிருந்து 6 தீப்பொறிகள் சரவண பொய்கை எனும் பொய்கை ஆற்றுகளில் 6 பொற்றாமரைகளில் ஒளிரச் செய்தார். அதன் பயனாக 6 தாமரை மலர்களில் 6 குழந்தைகள் அவதரித்தனர். 6 கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டனர். இந்த 6 திருமுகங்களும் ஞானம், ஐஸ்வர்யம், அழகு, வீரியம், வைராகியம், புகழ் எனும் 6 குணங்களை குறிக்கின்றது. பிரணவ சொரூபியான முருகனிடம் காக்கும் கடவுள் முகுந்தன், அழிக்கும் கடவுள் ருத்ரன், படைக்கும் கடவுள் கமலோற்பவன் ஆகிய மும்மூர்த்திகளும் அடங்குவர். முருகப்பெருமான் சிவனின் நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவராதலால் ஆறு முகமே சிவம், சிவமே ஆறு முகம் என்பதுண்டு. அந்த 6 குழந்தைகளையும் பார்வதி தேவி ஒரு சேர கட்டி அணைக்க அவர்கள் ஒரு மேனியாக வடிவம் கொண்டு 6 முகங்களும் இரு கரங்களும் கொண்ட முருகப்பெருமான் தோன்றினார். இந்த திருவுருவை பெற்றதால் ஆறுமுகசாமி என்ற பெயரும் முருகப்பெருமானுக்கு ஏற்பட்டது. அத்துடன் இந்த 6 குழந்தைகளையும் பார்வதி தேவி ஒரே குழந்தையாக ஸ்கந்தம், ஸ்கந்தம் அப்படின்னா சேர்த்தல் அப்படின்ற பொருள், ஸ்கந்தம் செய்ததால் முருகன் ஸ்கந்த முருகன் ஆனார். முருகன் என்றால் அழகன், கோடி மன்மதர்களை விட அழகாக இருந்தான் முருகப்பெருமான். வாலிப வயதை கந்த பெருமான் அடைகின்ற தருணத்தில் சக்தியான பார்வதி தேவி தன் சக்தி அனைத்தையும் ஒன்று திரட்டி சக்திவேல் எனும் வேலாயுதத்தை கந்தனுக்கு வழங்கினார். நாரதர் செய்த மாம்பழ கழகத்தினால் சினம் கொண்ட கந்தன் ஆண்டி கோலத்தில் தண்டாயுதத்துடன் மலை மீது அமர்ந்தார். அம்மலையே பழனிமலை என பெயர் பெற்றது. சூரனுடன் போர் தொடுக்க சக்தி தந்த வேலுடன் தேவர்களை காக்கும் நோக்குடன் போருக்கும் புறப்பட்டார் முருகப்பெருமான். எனவேதான் இந்நாளில் நம்ம வேல் பூஜை செய்வதும் ரொம்பவே சிறப்பு மிக்கது. போருக்கு புறப்பட்ட முருகப்பெருமான் தேவர்களை பார்த்து, இந்திராதி தேவர்களே, நீங்கள் அசுரர்களுக்கு சிறிதும் அஞ்ச தேவையில்லை. அஞ்சு முகம் தோன்றும் போது இந்த ஆறு முகத்தை எண்ணுங்கள். உங்கள் குறைகளை சீக்கிரமே போக்கி அருள் செய்வதே என் வேலை என்றார். அசுரர்களை அழிக்க நினைத்த முருகன் முதலில் சிங்கமுகன், தரகாசுரன், அவன் மகன் என எல்லா சேனைகளையும் அழித்தார். 6ஆம் நாள் எஞ்சியவன் சூரபத்மன். தனது சேனை தலைவரான வீரபாகுவை சூரபத்மனிடம் தூது அனுப்பி அவனை திருந்தும்படி எச்சரித்தார். ஆனால் சூரபத்மனோ கேட்கவில்லை. ஆணவத்தில் ஆடினான். பாலகன் முருகனா எனக்கு எதிரி, யார் வந்தாலும் என்னை அழிக்க முடியாது என்று இந்திராதி தேவர்களை காக்க யாராலும் முடியாது என்று ஆவேசமாக கூறினான் சூரபத்மன். உடனே பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளும் முருகப்பெருமானை சூரனுடன் போர் புரிய அனுப்பினர். சூரபத்மனோ கடலின் நடுவில் வீரமகேந்திரபுரி என்ற பட்டணத்தை எழுப்பி அங்கே வசித்து வந்தான். அங்கே செல்வது அவ்வளவு எளிதல்ல. ஆனால் உலகால வந்த முருகனுக்கு இது சாதாரண விஷயமே. அவர் அந்த நகரை அடைந்தார். சூரன் அவனை பார்த்து ஏளனம் செய்தான். ஏ சிறுவனே, நீயா என்னை கொல்ல வந்தாய்? பச்சிளம் பிள்ளை அப்பா நீ, உன்னை பார்த்தாலே பரிதாபமாக இருக்கின்றது. பாலகா, இங்கே நிற்காதே, ஓடிவிடு என்று பரிகாசம் செய்தான் முருகனை பார்த்து. இருந்தும் அசரவில்லை முருகப்பெருமான். சூரபத்மன் தன் உருவத்தை பெரிதாக்கி அவரை பயமுறுத்தினான். அதன் மீது சக்தி வாய்ந்த 7 பானங்களை எய்தினார் முருகப்பெருமான். உடனே அவன் மகா சமுத்திரமாக உருமாறினான். மிக பெரிய அலைகளுடன் முருகனை பயமுறுத்தி பார்த்தான். உடனே 100 அக்னி அம்புகளை கடல் மீது ஏவினார் முருகன். கடல் பயந்து பின்வாங்கியது. இருப்பினும் முருகனை கொல்ல வேண்டும் என்ற எண்ணம் அவனுக்கு வரவில்லை. காரணம், ஒரு சிறுவனை கொல்வது என் வீரத்துக்கு இழுக்கு என்றும் அது பாவம் என்றும் அவன் கருதினான். அந்த கல்லுக்குள்ளும் இருந்த ஈரத்தைக் கண்டு தான் கருணாமூர்த்தியான முருகனும் அவனை கொல்லாமல் ஆட்கொள்ள முடிவெடுத்தான். தன் விஸ்வரூபத்தை அவனுக்கு காட்டினார். ஆணவ பயத்துடனேயே சூரனின் ஆணவம் மறைந்த ஞானம் பிறந்தது. முருகா, என் பாவம் மறைந்தது, தெய்வமான உன் கையால் மடிவதை நான் பாக்கியமாக கருதுகிறேன். உன்னை பயமுறுத்த கடலாய் மாறினேன். அந்த கடலின் வடிவாகவே நான் இங்கு தங்குகின்றேன். உன்னை வணங்க வரும் பக்தர்கள் என்னில் நீராடியதுமே ஆணவம் நீங்கி உன் திருவடியே கதி என சரணடையும் புக்தியை பெற வேண்டும் என்றான். முருகனும் அந்த வரத்தை அவனுக்கு அளித்தார். அதன் பின் தன் ரூபத்தை சுருக்கி சூரனுக்கு ஞாபக மறதியை உண்டாக்கினார். சூரனுக்கு ஆணவம் தலை தூக்கவே அவன் மாமரமாக மாறி முருகப்பெருமானிடமிருந்து தப்ப முயன்றான். முருகப்பெருமான் தன் தாய் பார்வதி தேவியிடம் ஆசி பெற்று வாங்கிய வேலாயுதத்தை மாமரத்தின் மீது எய்தினார். சஷ்டியின் 5ஆம் நாள் வேல் வாங்கும் நாள் இன்றும் உற்சவமாக நடைபெறுகின்றது. மாமரம் இரண்டாக பிளந்தது. ஒரு பாதி மயிலாகவும் மறுபாதி சேவலாகவும் மாறியது. சூரன் மாமரமான இடமே மாம்பாடு எனப்படுகின்றது. மூர்த்தியான முருகப்பெருமான் சூரனை வதம் செய்யாமல் அவனை ஆட்கொண்டார். சூரசம்ஹாரம் முடிந்த பின் முருகன் சிவபூஜை செய்ய விருப்பப்பட்டார். அதற்காக கடற்கரையில் கட்டப்பட்ட கோவில்தான் திருச்செந்தூர். இங்கே மூலஸ்தானத்தின் பின்பகுதியில் முருகன் பூஜை செய்த சிவலிங்கத்தை காணலாம். சூரசம்ஹாரத்தோடு விழா முடிவதில்லை. இந்திரன் தன் மகள் தேவயானையை முருகனுக்கு மணமுடித்து வைத்தான். எனவே மறுநாள் 7வது நாள் முருகன் தேவயானை திருமண வைபவத்தோடு விழா நிறைவு பெறுகின்றது. நாம் கந்த சஷ்டி கவச விரதத்தை மேற்கொள்வதற்கான காரணத்தை நாம் தெரிந்து கொண்டோம். கந்த சஷ்டி விரதத்தின் போது நாம் கந்த சஷ்டி கவசம் படிக்கின்றோம். அந்த கந்த சஷ்டி கவசம் உருவான கதையே ஒரு அபூர்வமானது. அந்த கதையை பற்றியும் நாம் தெரிந்து கொள்ளலாம். கந்த சஷ்டி கவசம் பாலதேவராய சுவாமிகள் கந்த சஷ்டி கவசத்தை உருவாக்கினார். இதன் சூழ்நிலையும் ரொம்பவே உணர்ச்சி பூர்வமானது. ஒரு சமயம் அவர் கடும் வயிற்று வலியால் அவதிப்பட்டார். எவ்வளவோ சிகிச்சைகள் செய்து கொண்டும் அவருக்கு வயிற்று வலி குணமாகவில்லை. வாழ்க்கையே வெறுத்து போனார். கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளும் முடிவோடு திருச்செந்தூர் வந்தார். அவர் அங்கு வந்த நேரம் கந்தசஷ்டி விழா ஆரம்பித்திருந்தது. ஏற்கனவே பாலதேவராய சுவாமிகள் தீவிர முருக பக்தர் என்பதால் அந்த திருவிழா காட்சிகளை பார்த்து சற்று மனம் மாறினார். திருவிழா முடிந்த பிறகு தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று எண்ணியவர் முருகப்பெருமானை வேண்டி சஷ்டி விரதம் இருக்க தொடங்கினார். முதல் நாள் திருச்செந்தூர் கடலில் மூழ்கி நீராடி முருகனை வழிபட்ட பிறகு கோவில் மண்டபத்தில் கண்களை மூடி தியானத்தில் அமர்ந்தார். அவருக்கு முருகப்பெருமான் காட்சி தந்து அருள் புரிந்ததோடு தனக்காக சஷ்டி கவசம் பாடும் திறனையும் அவருக்கு அளித்தார். இவ்வாறே சஷ்டி கவசம் அளிக்கப்பட்டது. இப்போது நாம் இந்த கந்த சஷ்டி விரதத்தை தொடங்கக்கூடிய நாள் எப்படி இந்த பூஜை வழிபாடை செய்யலாம் அப்படின்றத பற்றியும் தெரிந்துக்கலாம். இந்த விரதம் துவங்கக்கூடிய நாள் 48 நாட்களும் சிலர் விரதத்தை மேற்கொள்வாங்க. சிலர் 21 நாட்கள் இந்த விரதத்தை கடைபிடிப்பாங்க. இன்னும் சிலர் 6 நாட்கள், இன்னும் பார்த்தீங்கன்னா 1 நாட்கள் கூட அந்த சூரசம்ஹாரத்தன்று இந்த விரதத்தை மேற்கொள்வாங்க. 48 நாள் விரதம் நீங்கள் மேற்கொள்ள போகிறீங்கன்னா ஆல்ரெடி அது தொடங்கிடுச்சு. 10/9/2025 தொடங்கிடுச்சு. முடியக்கூடிய நாள் 27/10/2025. இந்த 21 நாட்கள் விரதம் இருப்பவர்கள் 7/10/2025 செவ்வாய்க்கிழமையில முதல் 27/10/2025 திங்கட்கிழமை வரைக்கும் இந்த விரதத்தை மேற்கொள்ளலாம்.
6 நாட்கள் விரத முறையை மேற்கொள்பவர்கள் 22/10/2025 புதன்கிழமை முதல் 27/10/2025 திங்கட்கிழமை வரைக்கும். அன்று சூரசம்ஹாரம் நடைபெறக்கூடிய நாள் 27ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று சூரசம்ஹாரம் நடைபெறுகின்றது. இந்த சூரசம்ஹார விழாவானது முருகனுடைய ஆலயம் எல்லாவற்றிலும் விமர்சையாக நடைபெறும். ஆனால் இந்த சூரசம்ஹாரம் நடைபெற்ற இடமான திருச்செந்தூர் தான் இந்த சூரசம்ஹார விழாவிற்கே ரொம்பவே பெருமை பெற்றது. அங்குதான் ரொம்ப விமர்சையாக நடைபெறும். அந்த திருச்செந்தூரில் அதிகாலையிலே இந்த சூரசம்ஹார விழாவானது தொடங்கி விடுகின்றது. மறுநாள் தேவயானை முருகன் திருமணத்தோடு இந்த வைபவமானது முடிவடைகின்றது. நீங்கள் இந்த விரத முறையை எத்தனை நாள் கடைபிடிப்பவராக இருந்தாலும் சரி, காலையிலே எழுந்து குளித்துவிட்டு முருகப்பெருமானுடைய படத்திற்கு முன்னாடி தீபம் ஏற்றுங்க. இல்லை பூஜை அறை முன்னாடி தீபம் ஏற்றிட்டு சட்கோணம் வரைகிறது ரொம்பவே சிறப்பு. இந்த மாதிரி சட்கோணம் வரைஞ்சி ஓம் சரவணபவ எழுதி நீங்கள் வழிபட்டீங்கன்னா ரொம்பவே நல்லது. சட்கோணம் வரைஞ்சிட்டு நீங்கள் கந்த புராணம், கந்த சஷ்டி கவசம் இல்லை வேர்மாறல் தெரிஞ்சால் படிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஓம் சரவண பவ என்ற மந்திரத்தை 108 தடவை சொன்னாலே நமக்கு நல்ல பலன்கள் நிச்சயம் கிடைத்துவிடும். இந்த சஷ்டி நாளில் குழந்தை இல்லாதவர்கள் வந்து விரதம் இருந்தால் கண்டிப்பாக வந்து குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு ஒரு பழமொழியும் இருக்குது, சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு அந்த பழமொழியும் சொல்லுவாங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த விரதத்தை முழு மனதுடனும் நம்பிக்கையுடனும் முருகப்பெருமானை மனதார நினைத்து வழிபட்டால் சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். தாய் பார்வதி தேவியிடம் இருந்து வேல் வாங்கி அசுரனை அழித்த நாள் அப்படின்றதுனால வேல் பூஜை செய்வது ரொம்பவே நல்லது, ரொம்ப சிறப்பு மிக்கது, நல்லதே நடக்கும். பக்கத்தில் முருகனுடைய ஆலயம் இருந்தால் போயிட்டு நெய் தீபம் போட்டுட்டு வாங்க, ரொம்பவே நல்லது. இந்த பூஜை வழிபாடை நீங்கள் செய்யும்போது எளிமையாக செய்யலாம். தீபம் ஏற்றிட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக பால், பழம், கற்கண்டுகளை அர்ப்பணித்து கந்த சஷ்டி கவசம் இல்லை ஓம் சரவண மந்திரத்தை சொல்லி வழிபடலாம். இந்த மாதிரி எளிமையாக செஞ்சாவே போதும், நல்ல பலன்கள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்களால் எத்தனை பேருக்கு முடியுமோ ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய்யுங்க. குழந்தைகளுக்கு கல்விக்காக நோட்டு புத்தகங்களை வாங்கி கொடுங்க, ரொம்பவே நல்லது. இந்த கந்த சஷ்டி விரதத்தை மேற்கொண்டு நீங்களும் நல்ல பலன்களை பெற்றுக்கொள்ளுங்க. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த மாதிரியான வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோட உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.